காலமும் செலவும் கட்டுமானத் துறையின் இரு கண்கள் என்பதை நன்கு உணர்ந்தவர்கள் நாங்கள். ரெனாகான் ஏஏசி பிளாக்ஸ், ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
Experience ten days of Grand Europe trip for easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Aadhan நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப இருக்கிற பகுதி பார்த்தீங்க அப்படின்னா வடசென்னை பகுதி. இந்த பகுதி மக்களுடைய தேவைகள் என்ன? இதற்கு முன்னாடி இருந்தவங்க இந்த பகுதி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சாங்களா? அவங்களுடைய நீடெல்லாம் ஃபுல்லா சாட்டிஸ்ஃபை ஆச்சா? அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதையும், இப்ப இந்த தொகுதி மக்கள் யாருக்கு ஆதரவா இருக்க போறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க வாயிலாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மனோ அண்ணா வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் இந்த இந்த மூணு வருஷமாக ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டோம். ஏரியாவில் கரண்ட்டு இல்லை, அந்த விலைவாசி கரண்ட்டு எல்லாம் ஏற்றியாச்சு. அது இல்லாமல் ரொம்ப போதை பொருளுங்க அதிகமாகிடுச்சுமா ஏரியாவில், எல்லா ஏரியாவிலையும் வெட்டு, எப்போ பார்த்தாலும் இந்த தெருவில் கத்தியும் கத்தியுமா தூக்கின்னு போகிறது. ஆனால் அந்த ஆட்சி வந்தால் நாங்கள் நல்லாயிருப்போம், லேடிஸுங்க தலை நிமிர்ந்து நடப்போம்.
இந்த எவங்க நல்லது செய்கிறாங்களோ அவங்க வரணும். எங்கள் ஆதரவா நாங்கள் அதுக்கு முன்னே அம்மா இருந்தாங்க, அம்மாவுக்கு போட்டோம், அம்மா செஞ்சாங்க. ரெண்டாவதும் வருவாங்கன்னு நினச்சி நாங்கள் போட்டோம், வரல. சூரியன் வந்து எங்களுக்கு என்ன தான் செஞ்சுது? ஒன்றுமே செய்யல, ஒன்றுமே. நான் எனக்கு வயசு அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, எனக்கு முதியோர் பணம் இல்லைன்றாங்க. அது தெரியுமா?
ம் அதுதாம்மா.
ரொம்ப அராஜகம் தான் நடக்குது. ரொம்ப ஃபுல்லாகவே அராஜகம் தான். எங்கே பார்த்தாலும் போதை மாத்திரை, கெஞ்சா அந்த மாதிரி தான். சின்ன குழந்தைங்க கூட கூட பேச முடியல. ரொம்ப அனாவசியமாக பேசுறாங்க. ஏன்டா இப்படி போகிறீங்கன்னோன்னு உடனே உங்களுக்கு என்ன அடி வந்துச்சுன்னு ஒரு மாதிரி தகாத வார்த்தையில் பேசிடுறாங்க. அது பார்த்தா எங்களுக்கு பயமாகுது. இப்படி வந்து உட்கார முடியல. வெய்ய டைமில் தான் வந்து உட்கார முடியுது. நிழல்ல கொஞ்சம் நிழல் ஆயிடுச்சுன்னா எங்கள் நாங்களாம் வெளியே வரவே முடியல. ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசு, டவுலோடு பசங்க கூட அசிங்க அசிங்கமாக பேசின்னு ரொம்ப தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க. ஆனால் இந்த ஆட்சி சரியே இல்லாத ஆட்சி. Aiadmk ஆட்சி வந்தால் தான் நாங்கள் நல்லா இருப்போம். நாங்கன்னு இல்லை, பொதுமக்கள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இந்த ஆட்சி Aiadmk ஆட்சி தான் வரணும் எங்களை பொறுத்த வரைக்கும். இந்த ஆட்சி வேஸ்ட்டு. எப்படி சொல்கிறதுனே புரியல இந்த ஆட்சியை பற்றி. ரொம்ப கேவலமான ஆட்சி இது. திமுக ஆட்சி ரொம்ப கேவலமான ஆட்சி. அராஜகம் பண்ணுற ஆட்சி தான் இது. எங்கே கொஞ்சம் போனோன்னா உடனே செயின் இப்படி அறுத்துன்னு ஓடிடலாமா, அதை தான் பார்க்குறாங்க. கரண்ட் ஆஃப் பண்ணோன்னா யார் வீட்டில் போய் திருடலாம், இதுதான் நோட்டு அவங்களுக்கு. ஆ இதுதான் நோட்டமா அவங்களுக்கு. சின்ன குழந்தைய, ஒரு சின்ன பொம்பளை பொண்ணு கூட ரோட்டில் நடக்க முடியல. அந்த பொண்ணை இழுத்து போய் உடனே ரேப் பண்ணிடுறாங்க. அந்த குழந்தைங்க செத்து போகுது. அதுதான் இந்த திமுக ஆட்சி மெயினான ஆட்சி. Aiadmk ஆட்சி வந்தால் இந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அது தட்டு கேட்குற ஆட்சி. இது வந்து பணத்தை வாங்கின்னு உட்கார்ற ஆட்சி. இதை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஆட்சி வரவே கூடாது, திமுக வரக்கூடாது. எங்களை பொறுத்த வரைக்கும் திமுக தலை நிமிரவே கூடாது. Aiadmk ஆட்சி தான் வரணும்.
அரசர் நல்லா இருந்தா மக்கள் நல்லா இருக்கும். எல்லாமே வரினா எப்படிம்மா? ஒரு குஷ்டி ஏதோ தவறி வந்துடுறான் வண்டியில் பத்தாயிரம் எங்கே போகிறது? இல்லாததுங்க எப்படி போவோம்? பைக்கை பிடிங்கி வச்சிடறாங்க போலீஸ் அராஜகம். இதெல்லாம் சும்மா இல்லைம்மா. இந்த ஆட்சி மூணு வருஷம் வந்து எங்கள் எடப்பாடி பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாரு. கொரோனாவில் வீட்டில் இருந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் எங்களை கேட்காம பேங்க்கில் விழுந்தது. எங்களுக்கு பசி ஆறுச்சு அந்த நேரம். இவர் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. எழுது Aadhaar card, ration card, identity card, சூரியட் card, அப்புறம் எலக்ட்ரீஷியன் கார்டு எல்லாம் எடுத்துகிட்டு போய் பதிவு பண்ணால் தான் ஆயிரம் ரூபாய். நூறு பேருக்கு வருது, இரநூறு பேருக்கு வரல. இதெல்லாம் என்னம்மா சொல்லுமா? எங்கே பாரு கெஞ்சா, எங்கே பாரு போதைப் பொருள். சும்மா ரோட்டில் வர ரோட்டில் ஏய் என்னாடி எங்கடி போயிட்டு போகிற, ஏய் நில்றீன்றா, ஏய் கிளவி நில்றீன்றான். நாலு பேர் கெஞ்சா ரோடு கண்டாடு தான் அடிக்கிறான். அதை பிடிக்க அரசாங்கம் முயற்சி எடுக்கு.
ரெட்டால வந்தால் நல்லாயிருக்கும். இந்த இப்போ திமுக வந்தால் என்ன புண்ணியங்குது? ஒன்றுமே சோறுக்கா இல்லாத அது அதுங்க ஆர்டர் படுத்துங்க. ஸ்ட்ரைக்கு நேரம் வருது, எதனா கொடுக்குறானுங்களா? கிடையாது. அவனுங்க இந்த கட்சி தானே ஜெயிச்சுது, வந்து பார்க்குறானுங்க கிடையாது. அவங்க நானும் அந்த மழை மழை வெள்ளம்லாம் வந்துச்சு பாரு, சோறு கொதிக்க கொதிக்க ஆக்கிட்டுன்னு நைட்டு பதினோரு மணிக்கு கூட வந்து போட்டானுங்க. இதை பார்த்துட்டு இவனுங்க ரெண்டு ரெண்டு திருப்பு போட்ட பார்த்து மூணாவது திருப்பு வந்து திமுக காரன் போகிறான். அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? கட்சியில் வந்து எதாவது பிரயோஜனம் இருக்குதா? ஆக மொத்தம் அண்ணா திமுக வந்தால் நல்லாயிருக்கும்.
கத்தி கத்தி தொண்டாவே போயிடுச்சு. வரவங்க சட்டி தரேன் பானை தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு எங்களை போயிடுறாங்க. சரிதா? இந்த காவாவில் நாங்கள் ரொம்ப ஆர்டர் படுறோம். அதனால் வந்து எங்களுக்கு இந்த வாட்டி ஓட்டே வேணாம். அதனால் நாங்கள் கம்முன்னு இருக்கலான்னு இருக்கிறோம். ஆனால் யார் கொடுத்தாலும் வாங்கிக்க சொல்லிக்கிறாங்க. அவங்க மனசு கஷ்டம் வேணாம். நாங்கள் ஓட்டே போட மாட்டோம். அதுதான் ஒரு முடிவோடு இருக்கிறோம். அப்போ தான் அவங்களுக்கு எங்களுக்கு மாதிரி ஸ்டெப்பு எடுப்பாங்க. இல்லைன்னா கிடையாதும்மா, கோச்சிக்காதீங்க. சரியா? நாங்கள் எல்லாம் கட்மானமாக இருக்கிறோம். ஏன்னா அவ்வளோ மனசு ஃபீலிங்கில் இருக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு எரு தெரு சுத்தம் பண்ணல, அதுக்கப்புறம் வரவு குப்பை சரியாக வர மாட்றா, தண்ணி நிற்கிது, மழை வந்தால் வெயிலில் தான் இந்த மாரி காயிறோம். ஆனால் மழை வந்தால் பிடுங்கி பிடுங்கி மலேரியா, அந்த ச அந்த ஜுரம் இந்த ஜுரம்லாம் பிள்ளைங்க எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்குது. இந்த வாட்டி ஓட்டே போட போடக்கூடாதுன்னு நாங்கள் முடிவோடு இருக்கிறோம்மா. இதாம்மா.
எனக்கு அவங்க வந்தால் தான்க்கா நல்லாயிருக்கும். ஜெயலலிதா அம்மா வந்தால் தான்க்கா நல்லாயிருக்கும். மிச்சம் யாரும் ஏதோ பார்க்க மாட்டாங்க. கோ ஓட்டுக்கு மட்டும் தான் வந்து கேட்குறாங்க. அவங்களா இருந்தால் எது வேணால் பண்ணுவாங்க.
ஆ எங்களுக்கு என்ன தான் உதவி இது பண்ணுறீங்க? ஒன்றுமே கிடையாதம்மா. வீடு வாசல் எல்லாம் இல்லாத அனாதையாக கிடக்குறோம். நாங்கள் என்னம்மா பண்ண முடியும்? ஆனால் ஓட்டு மாத்திரம் தான் யாருக்கு போடணுமோ எவங்களுக்கு போடணுமோ அது நாங்கள் போட்டுருவோம்.
அவங்க ஆட்சியில் வந்து கொஞ்சம் மக்களுங்க கொஞ்சம் செழிப்பாக இருந்தாங்க, நல்லாவும் இருந்தது. எல்லா திட்டங்களும் போட்டதெல்லாம் கரெக்டாக நிறைவேற்றுறாங்க. ஆனால் இந்த ஆட்சியில் வந்து ரொம்ப தரமட்டமாக ஆயிடுச்சு. எதுவும் ஒன்று செய்ய சொல்கிறேன்றாங்க, அப்புறம் பார்த்தா செய்ய மாட்டேன்றாங்க. எதுவுமே வந்து எது எடுத்தாலுமே போய் சொல்கிறேனாக்கா செய்கிறேன் ஆன்ற ஒரு வார்த்தை தான்.
எதுவுமே செயல்பட மாட்டாங்க. நாங்கள் எதுனா ஒன்று போய் கேட்டோம்னாக்கா ஒரு ஏதோ எம்எல்ஏவோ யாரோ போய் சொன்னால் அவங்க உடனே போய் அதை செய்கிறாங்க. அதுதான் ஒன்று. ஏன்னா அவங்க வரணுன்றது வந்து ஒரு நல்ல ஆட்சி அமையும். ஆனால் அடுத்தது வந்து வேறு எந்த ஆட்சி ஆனாலும் இது சுடுகாடாக தான் ஆகும்.
எந்த அரசியல்வாதி வந்தாலும் இந்த காலத்தில் நல்லா இருக்க முடியாது. அவங்கவுங்க வசதி தான் அவங்கவுங்க பார்த்துப்பாங்க. மற்றவங்க வசதி யாரும் நினச்சி பார்க்க மாட்டாங்க. அவங்கவுங்க வரணும் போகணும், அப்படியே தான் இருக்கிறோம் நாம். ஆனால் வர்றவங்க நல்லா நல்லா மதிப்பாக இருக்காங்க, பண வசதியோடு வாழ்கிறாங்க. அவங்க ஃபேமிலிக்கு தான் அவங்க சொத்தோ சுதந்திரமோ அதை சேர்த்துக்கிறாங்க, மற்றவங்களுக்கு யாரும் இல்லை. ஏன்னா நம்மளால் நம்மளை மாதிரி வசதியாக வாழணும்னு ஆசைப்படுறவங்களே அரசியல் தான் நம்ம. ஆனால் நம்ம தான் தரமட்டமாக நிற்கிறோம். நம்ம நம்ம ஓட்டெல்லாம் அவங்க கௌரவமாக வெளியே வந்துடுறாங்க.
என்னன்னா மோடி தான், அவர் தான் வரணும். வேறு யார் வரணும்? அவர் நிறைய நல்லது பண்ணுறாரு, மிச்சம் யாரும் பண்ண மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா மக்களுக்கோசம் உழைக்கிற ஒரே பிரதமர் அவர் மட்டும்தான் இப்போ, வேறு யாரும் தேவை.
சீமா வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் விவசாயத்துக்குலாம் நல்லா உதவி பண்ணுறாரு. அந்த மாதிரி மீன்காரங்களுக்கு அவர் உதவி பண்ண போகிறாரு, அவ்வளோதான்.
நாங்கள் கை உழைச்சாதான் எங்களுக்கு இருக்குது.
மீன்காரங்க சோறு.
ஆனால் அவங்கவுங்க உழைக்கிறாங்க, அவங்கவுங்க சாப்பிட்றாங்க. அதே போல் இந்த இடம் கொஞ்சம் அந்த பசங்க ரொம்ப கெட்டு போகுதுங்க. வேறு எந்த ஆட்சி வந்து இந்த மாதிரி திருத்துவாங்க?
இந்த ஆட்சி வந்து ரொம்ப கெட்டு போயிருக்குது, அவ்வளோதான்.
எங்களுக்கு வந்து சோறு வேணும், கஞ்சி வேணும் இல்லை, பிள்ளைங்க நல்ல மாதிரியா இருக்கணும்.
ஒரு பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிறதுக்கு பயமாக இருக்குது.
எந்த ஆட்சி வந்து தான் இது இந்த நாடு திருந்தும்?
அவ்வளோதான். அதான் எங்களுக்கு
அதுதான் எங்களுக்கு ஒன்று ஒன்றும் புரியல. எங்களுக்கு எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். எந்த ஆட்சி வந்தாலும் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். நிறைய பிள்ளைங்க நாங்கள் பெற்ற போல் தான் எல்லாம் பெற்று இருப்பாங்க.
அதை குடிசாரா போகுது வெளியில்
அவங்கவுங்க படிக்கிறதுல ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து ரொம்ப கெட்டு போச்சுங்க.
கெட்டு போச்சு. அது ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க தான், நம்ம பிள்ளைங்களை வச்சு பயப்படுறதா இருக்குது.
அதுக்காக வந்து மெயின் எந்த ஆட்சி வந்தாலும் இந்த இந்த போதை மாத்திரை இந்த இது அதெல்லாம் இருக்குல்ல, அதை திருத்தணும். எங்களுக்கு இதுதான் வேணும், எங்களுக்கு சோறு தான் வேணும், எங்களுக்கு அதுதான் வேணும், இதுதான் இல்லை. பிள்ளைங்க திருந்துச்சுன்னா அது அதுங்க தாய்ங்க கொஞ்சம் இதுவாக இருக்கும். எங்களுக்கு அது இருந்தால் போதும்.
மு க ஸ்டாலின் வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் ஃப்ரீயாக பஸ் விட்றாரு மகளிருக்காக. அவர் எல்லாமே செய்கிறாரு. மாதமானா ஆயரூபா போடுறாரு. எல்லாமே ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எல்லாமே நல்லா பாதுகாப்பு கொடுக்குறாரு, எல்லாமே செய்கிறாரு. என்ன ஒன்று, இந்த ரவுடித்தனத்தை கொஞ்சம் குறைக்கணும்.
விஜய் மட்டும் தான் ஓட்டு, தளபதி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா அவருக்கு மட்டும் தான் ஓட்டு. எங்கள் ஓட்டு இல்லை, எல்லார் ஓட்டும் விஜய்க்கு மட்டும் தான், வேறு யாருக்குமே ஓட்டே இல்லை.
எனக்கு எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும். அவர் வந்தால் குப்பை நல்லா செய்வார்.
இதுக்கு முன்னாடி பூர்த்தியாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பூர்த்தி கிடையாது. நாங்களே தான் எங்கள் கை காசை போட்டு நாங்களே தான் செலவு பண்ணிக்கணும். நல்லவங்களா வந்தால் நல்லா தான் இருக்கும். யாருன்னு சொல்கிறது? எல்லாம் ஓட்டு வாங்குறப்ப ஆயிரம் சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம்.
Dmk தான் வரணும். கலைஞர் சின்னம் வந்துச்சுன்னா நாங்கள் இப்போது மாத்திரைக்கெல்லாம் எங்களுக்கு எனக்கு மாதம் ஆயிரரூவா வருது. அது வாங்கி நான் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன். நான் ரொம்ப நோய் நோயாயிட்டேன். என் பிள்ளைங்களுக்கு கூட கூட வசதி கிடையாது. அதனால் அந்த ஆயிரரூவா வருது, மாத்திரை சா.
கலைஞர் வந்தால் நாங்கள் நல்லாயிருப்போம்.
யார் ஆட்சியில் வந்தாலும் யாருமே நல்லா இருக்க முடியலையேம்மா. எல்லாமே இப்படி தான் கஷ்டப்பட்டுட்டே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். எங்கே நல்லா இருக்கிறோம் நாங்கள்? எங்கே இருக்கிறோங்களா? இதே வழியிலே இதே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கொள்ளாமல் இந்த கடலை நம்பி தான் நாங்கள் சாப்பிட்றோம். கடல்லையே வருமானம் இல்லைன்னா எங்கள் தொழில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போனேன் ஒருத்தர்கிட்ட ஒரு இரநூறுபா எங்கள் அக்கா தங்கச்சின்றதுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. மற்றவங்கிட்ட எங்கே போய் நம்ம கேட்க முடியும் சொல்லு? கட்சி ஆட்சியில் வரவங்களா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அந்த நல்ல அந்த நேரத்துக்கு மட்டும் ஓட்டு கேட்க மட்டும் வராங்க. மற்றதுக்கு எதுக்குமே நீங்கள் எப்படி இருக்கிறீங்க ஏதாரே கேட்கறதுக்கு ஆளுக்கு ஆறுதலுக்கு யாருமே கிடையவே கிடையாது. அவங்கவுங்க சுகாதாரத்தை அவங்கவுங்க சுத்தமாக நல்லா நல்லா ஃபெசிலிட்டியாக நல்லா வாழ்கிறாங்க, சந்தோஷமாக நல்லா ப வசதியாக தான் இருக்கிறாங்க. நாங்கள் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். மக்கள் ஆட்சியாக கொடுத்துறோட நாங்கள் நல்லா இருப்போம். நாங்கள்
அதிகமாக இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய திறமை இருக்குது எல்லாருக்கும், மக்களுக்கு. புரியுதுங்களா? அந்த க அந்த இந்த இது சிலிண்டர் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவர் சொன்னதை அவர் செய்வார் கலைஞர், புரியுதுங்களா? செய்வார்.
சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஸ்டாலின் எங்களுக்கு மாதம் ஆனால் ஆயிரம் ரூபாய் போடுறாரு, நல்லா உதவி பண்ணுறாரு, பஸ்ஸு ஃப்ரீ, அதனால ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
இந்த நாட்டுக்கு யார் நல்லா யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, இங்கே இந்த தொகுதியை பற்றி மக்கள் இங்கே உள்ள எம்பியை தேர்ந்தெடுப்பாங்க. இதே மாதிரி மெஜாரிட்டி எம்பிஸ் தேர்ந்தெடுக்கிறவங்க பிரதமராக வந்தால் நாட்டுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய கட்சியில் பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து அலையன்ஸு வச்சு தான் வந்து Bjp யும் நிற்கிது, அப்புறம் வந்து காங்கிரஸும் நிற்கிது. ஸோ அதனால் எங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னா வந்து நாட்டினுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு யார் கரெக்டான திட்டங்களை கொடுக்குறாங்களோ அவங்க வந்து நல்லாயிருக்கும்னு என்னுடைய அபிப்பிராயம்.
யாருன்னு எனக்கு ஜாதி பேதம் பாதம்லாம் கிடையாது. தொகுதிக்கு என்றைக்காவது வந்து எட்டி பார்க்குறது யாரும் இல்லை. ஒரே வருஷம் பார்த்தேன், அஞ்சு வருஷத்தில் ஒரு ட்ரிப் பார்த்துருக்கேன், அவ்வளோதான் அவரை.
இல்லைன்னா நம்ம உழைச்சாதான் சாப்பாடு. யார் வந்தாலும் எங்களுக்கு சாப்பாடு போட போகிறதில்ல. நாங்கள் உழைச்சாதான் சாப்பாடு சாப்பிட முடியுமே. என்ன யார் வந்தாலும் நல்லதை செஞ்சால் சரி தான், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதுவே யோசிக்கிறேன் நான். விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் வந்தால் நல்லாயிருக்கும் இந்த இடத்துக்கு. விஜய் வந்தால் எல்லாத்துக்குமே நல்லது. ஃபஸ்ட்டு அவரை போட்டு ஒரு பக்கம் நிற்க வைக்கலாம். என்ன சொல்கிற விஜய்?
சீமான் வந்தால் நல்லா இருக்குங்க. ஏன்னா மாற்றம் மாற்றம் எதிர்பார்த்து மக்கள் வந்து திரும்ப திரும்ப ஸ்டாலினுக்கும் Dmk வுக்கும் ஏடிஎம்கே தான் ஓட்டு போட்டுட்ருக்காங்க. அது ஒன்றும் மாற்றம் நிகழ்ந்த மாதிரி தெரியல. சீமானுக்கு போட்டால் இந்த தடவை மாற்றம் வரும்னு நம்புகிறோம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் மனோ அண்ணன் வந்தால் நல்லா இருக்கும். அண்ணன் நிறைய சேவை செய்திருக்காரு, புரியுதுங்களா? இப்போ மழை வந்த காலத்துக்கு கூட கட்சிக்காரை வச்சு எங்களை வந்து பார்த்துட்டு போனாங்க. நாங்களாம் வந்து ஒரு இந்த கட்சி தான் அந்த கட்சி தான்றது இல்லை. எங்களுக்கு பாதிக்கப்பட்ட நேரத்தில் மனோ அண்ணன் வந்து
அண்ணன் மனோ வந்தால் நல்லாயிருக்கும். திமுகலாம் அந்த அளவுக்கு வரலப்பா. தாயக்கவி எங்கள் ஊரில் ஜெயிச்சார், ரெண்டு ரெண்டு வாட்டி ஜெயிச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் எங்கள் ஏரியாவில் வந்து எட்டி பார்க்கல. அவ்வளோ மழையில் கூட எங்களை வந்து யாரை எப்படி இருக்கிறன்னு கூட வந்து கேட்கல. மூணு நாள் கரண்ட்டு கரண்ட்டு கூட இல்லாத மழையில் இவ்வளோ நிற நெஞ்சால தண்ணியில் இருந்தோம். எங்களை யாருன்னு வந்து எட்டி கூட பார்க்கல. அதாவது தாயக்கவி ஜெயிச்சு ரெண்டு வருஷம் ரெண்டு வாட்டி ஆண்டு எங்களை எட்டி பார்க்கல எம்எல்ஏ.
மூணு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டோமா. கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை. எந்த கட்சிக்காரரும் வரல. நம்ம மனோ வந்து என்ன செஞ்சார், எங்களுக்கெல்லாம் பார்த்தாரு, எங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு போனார். அவர் வந்தால் ரொம்ப நல்லா இருக்குமா.
வரலம்மா எங்களுக்கு. நான் எழுதி போட்டேன், எனக்கு வரலம்மா. நிறைய பேர் வாங்குறாங்க தான், எங்களுக்கு வரல. ஏன்னா இப்போ நிறைய விதவை காசு
ஏன் விதவை காசும் வரல எங்களுக்கு. விதவை காசுனா ஒரு பையன் இருந்தால் வராதுன்றாங்க. விதவை காசு ஒரு பையன் இருந்தால் விதவை காசு வராதுன்றாங்க. அப்புறம் நாங்கள் யாரை போய் கேட்கறது? அந்த ஆயிரம் ரூபாய் போடுறாங்க, அந்த ஆயிரம் ரூபாய் திருப்பி வரவே இல்லை. இப்போ போட்டுனே இருந்தாங்க, அஞ்சு மாதம் போட்டாங்க, அதுக்கப்புறம் வரல.
அஞ்சு தடவை
விதவை காசும் வரல, இந்த ஆயிரம் ரூபாய் போடுற காசும் வரலன்னா எப்படி தான் சொன்னது விதவை காசுக்கெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அஞ்சு தடவை வந்து எழுதி கொடுத்தம்மா விதவை காசுக்கு, வரவே இல்லை. என்னன்னா ஒரு பையன் இருக்கிறான், பையன் நான் சோறு போடுறான், போட மாட்டேன்றான். ஆனால் வரவே இல்லை. உனக்கு பையங்கிறான், அதனால் எவ்வளோ பேர் வாங்கி சாப்பிட்றோம், எங்களுக்கு வரவே இல்லைம்மா.
சீமான் அண்ணா வந்தால் நல்லாயிருக்கும். அவர் எல்லாருக்கும் நல்லது பண்ணுவார். அவர் ஸ்பீச் நல்லாயிருக்கும். நல்லா பேசுவார், கருத்தாக பேசுவார். நல்ல மனுஷன். அதே மாதிரி தனியாக நிற்கிறாரு, எதுக்கும் இது பண்ணாமல். அதனால் நல்லவர். வர வந்தால் நல்லாயிருக்கும் அவர் வந்தால்.
யார் வந்தாலும் சரி எங்களுக்கு செய்ய போகிறது கிடையாது. அதுதான் உண்மை. யார் வந்தாலும் ஓட்டு வாங்குற மட்டும்தான் சொல்கிறாங்க, இது செய்வேன் அது செய்வேன்றாங்க. ஓட்டு வாங்கிட்டோன்னா எதுவுமே செய்ய மாட்றாங்க. வீடுலாம் ஓட்டையா ஓட்டையா மழை தண்ணிலாம் வந்து ஊற்றுது. தோ செய்கிறேன் தோ செய்கிறேன் மு க ஸ்டாலின் வந்தோடனே செய்கிறேன்னாரு. அவரும் ஒன்றுமே செய்யலை எங்கள் ஊருக்கு. அதுதான் உண்மை. இனி யார் வந்தாலும் எங்கள் ஊருக்கு ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. நாங்கள் உழைச்சாதான் எங்களுக்கு சோறு.
வடசென்னை தொகுதியில் வந்து மனோண்ணன் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னாக்கா இப்போது இருக்கிற பிரச்சனைகள்லாம் பார்த்தாக்கா அந்த அளவுக்கு இருக்குது. அந்த பிரச்சனைகளை வந்து நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு மனோண்ணன் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் வந்து
ஏற்கனவே அவர் ராயபுரத்தில் ஃபுல்லாக அவர் நல்ல திட்டங்கள் நிறைய பண்ணியிருக்காரு.
ராயபுரம் ஃபுல்லாக வந்து நல்லது பண்ணியிருக்காரு, நல்ல நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காரு, நல்லது பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் சாப்பாடெல்லாம்
படித்தவர், பண்பு உள்ளவர், அன்பானவர், ஜனங்கள் கூட வந்து இனிமையாக பழகக்கூடியவர். அதனால் இந்த ஒரு அவர் வந்தாக்கா எனக்கு ஒரு நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனுடைய இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது சில விஷயங்கள் வந்து அப்படி போயிட்டு இருக்கிறதுனால அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பொதுமக்களுக்கு நல்லா இருக்கும்ன்றது தான் எங்களுடைய கருத்து, வேறு ஒன்றும் கிடையாது.
Rayapuram Mano அண்ணன் ஜெயிச்சா நல்லாயிருக்கும், நல்லது செய்வாங்க. அம்மா இருக்கும்போது நல்லது பண்ணாங்க, மகளிருக்கெல்லாம் நல்லது பண்ணாங்க, எல்லாருக்குமே நல்லது பண்ணாங்க. வெள்ளத்து நிர்வாகிகள் நல்லது பண்ணாங்க. கொரோனா சைஸில் நல்லா பண்ணாங்க. எடப்பாடி அண்ணா நல்லா பண்ணார். இதில் வந்து இவங்க வந்தால் எதுவுமே பிரயோஜனம் இல்லை. கொடுத்ததெல்லாம் நிறுத்திட்டாங்க, எதுவுமே கொடுக்கறதில்ல, எதுவுமே செய்யறதில்ல. இவங்க வந்து ஸ்டாலின் வந்து மோசமாக இருக்குது. எடப்பாடி அண்ணன் வந்தால் நல்லாயிருக்கும்.
யாராவது இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் வேறு யாராவது வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். யார் வந்தாலும் நல்லாயிருக்கும். சீமான் வந்தால் கூட நல்லது தான். மாற்றம் இருந்தால் நல்லது.
அது அம்மா ஆட்சியில் இருக்கும்போது இந்த போதை பழக்கம் இதெல்லாம் வந்து குற்ற உணர்வு இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே போதை பழக்கம் ரொம்ப அதிகமாகி போச்சு. எங்கே பார்த்தாலும் கஞ்சா அப்படின்னு இந்த ஆன்ஸு மாவா பாக்கெட் அப்படின்றது நிறைய இப்போ இடத்துல கிடைக்கிது. சின்ன சின்ன பசங்க, இப்போ என் பையன் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்கான்.
என் பையனை வந்து எனக்கு இப்போ வளர்க்குறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா தெரு தெருக்கு இப்போ நோவோ ஒரு சிகரெட்டு வெத்தலை வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ எங்கே பார்த்தாலும் கிடைக்கிது. இதெல்லாம் ஒழிக்கணும்னா உண்மையிலே ஆட்சி மாற்றம் வேணும். அந்த ஆட்சி மாற்றம் வேணும்னும் போது உண்மையிலே இந்த எம்பி எலெக்ஷன் தான் நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். ஏன்னா இது எந்த கட்சி எப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் மொத்தத்தில் இந்த போதை ஒழிப்பு மா உண்மையிலே மாறணும். நிறைய குற்ற உணர்வுகள் நிறைய நடக்குது இந்த இடத்துல. இந்த ஆட்சியில் நிறைய விபரீதங்கள்லாம் நடக்குதுன்றதுனால இதை மாற்றணுன்னா உண்மையிலேயே ஆட்சி மாற்றம் தேவைப்படுது. அதனால் இந்த எம்பி எலெக்ஷனில் கண்டிப்பாக நாங்களாம் உறுதியாக ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம். இது கண்டிப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம்.
நாங்கள் இது வரைக்கும் வரல. மற்ற தேதி பத்து ஒம்பதாவது நாங்கள் வர காசை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம். இது வரைக்கும் எங்களுக்கு பின்ஷனே வரல. இது நாங்கள் என்ன பண்ணுவோம்? வருமானமும் எதுவும் கிடையாது. இதை வச்சு தான் ஏதோ பசங்க ஒரு வேளை அரை வேளை கொடுக்கறத வச்சு சாப்பிட்றோம். இந்த பின்ஷனு காசும் வரலன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? நாங்கள் நாங்கள் ரெட்டையில தான் வரணும்னு நினைக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு ரெட்டையில வந்தால் தான் எங்களுக்கு வசதி எங்களுக்கு. ஆமாம் ஆமாம்.
தமிழ்நாட்டை திமுக வரணும்.
தெரிஞ்ச கதை தாங்க, உதயசூரியன் தான் வருவாங்க. தெரிஞ்ச கதை தான் அது. அது எதுவும் மாற்றமே இல்லை. ஏற்கனவே அவர் வீராசாமி அப்படின்னா Kalanidhi Veerasamy தான் இருக்கார். திரும்பவும் அவரே தான் வருவார் கண்டிப்பாக.
உண்மையிலேயே வந்து இப்போ நடக்கிற ஆட்சி வந்து சரி கிடையாது. ஏன்னா எல்லாத்துலேயும் ரொம்ப கஷ்டம். இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டப்போ யாரும் வந்து எட்டி பார்க்கல. எங்கள் இடத்துலலாம் ரொம்ப தண்ணி ரொம்பி நிறைய அவஸ்தைப்பட்டாங்க ஜனங்க. அதனால் வந்து இந்த ஆட்சியை ஒழிக்கணும்னா உண்மையிலேயே இந்த இப்போ நிற்கிற எம்பி எம்பிக்கு நிற்கிற இவர் வந்தால் நல்லாயிருக்கும். நாங்களாம் அதான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒரு மாற்றம் தரு மாற்றம் தெரியணும்.
ஐயா சின்ன வயசுலேருந்து என்னென்ன பண்ணிக்கிறாரு பார்த்து.
இவர் முன்னாலேயே வந்து காங்கிரஸில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதனால் வந்து இவர் வந்தாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மனோ அண்ணன் மனோ அண்ணன் மனோ அண்ணன் வந்து காங்கிரஸில் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ஐயா
நிறைய ஏழைங்களுக்கு உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. ஆறாயிரரூபா கொடுத்தாங்க.
ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து பதினெட்டாயிரம் ரூபாய் வசூல் பண்ணுறாங்க.
அது வந்து யாருக்கு கொடுத்தாங்க? ஆறாயிரரூபா கொடுத்தாங்க, ஒரு ஒருத்தருக்கு தான் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் பொதுவாக கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பொதுவாக கொடுக்கல. அதுக்கு பதில் அந்த ஆறாயிரரூபாய்க்கு பதில் ஃபுல் செலவு தான். இப்போ கரண்ட் விலை ஏற்றிட்டாங்க.
ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் ரிக்ஷாக்காரங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எவ்வளோ ஒயின் ஷாப்பில் ரிக்ஷா ஓட்டுறவங்க ஏற்றிட்டாங்க. நான் ஒரு ஆட்டோ டிரைவரு ஒரு ஆட்டோ டிரைவரு இப்போ நாங்கள் போய் ஓட்டி இப்போ நாங்கள் செலவு அத்தியாவசிய செலவுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குடும்பத்தை ரன் பண்ண முடியல.
எங்கள் வீட்டில் டிவி கிவி எல்லாமே போயிடுச்சு.
அந்த மாதிரி ரொம்ப அவசியனால தான் ஒரு மாற்றம் தெரியணுன்றதுக்கோசம் தான் இந்த எம்பி எலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக இவர் மனோண்ணன் ஜெயிப்பாருன்றது கண்டிப்பாக உறுதியாக அளிக்கிறோம்.
ஐயா வரணும்.
நாங்கள் எல்லாருமே கண்டிப்பாக அவருக்கு தான் போட்டு போவோம்.
ஆமாம்.
ஸ்டாலின் வந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். தமிழ்நாட்டில் அவங்க நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. காங்கிரஸோட இணைஞ்சா நல்லா பண்ணுவாங்கன்னு ஒரு இது இருக்குது.
மனோ ஐயா அவர் நல்லா செஞ்சுருக்காரு. ஏற்கனவே எம்பியாக இருக்கும் போதே நல்லா செஞ்சுருக்காரு. அதுக்கப்புறம் மக்களுக்கு தெரியல, அவர் செஞ்சது தெரியல. அதனால தான் இந்த தடவை வந்து தப்பான ஓட்டு போட்டு இவரை கலாநிதி இவரை வர வச்சுருக்காங்க. நல்லா செஞ்சுருக்காரு, இனிமேலும் செய்வார் நல்லா. அதனால் அவருக்கு ஓட்டு போடணும்னு நான் கேட்குறேன்.
இந்த வாட்டிலையும் தமிழ்நாட்டை பொறுத்து ஆளுங்கட்சி வந்து ஸ்டாலினாக தான் இருக்காங்க, Dmk கவர்மெண்ட்டு. திருப்பி அவங்களே வந்தால் தான் கொஞ்சம் நல்லா நலத்திட்டம் வந்து மக்களுக்கு நிறைய பண்ணுவாங்க. அதனால் மக்கள் எதிர்பார்க்கிறது Dmk கவர்மெண்ட் திருப்பி வரணும்னு எதிர்பார்க்க தமிழ்நாட்டை பொறுத்து.
எங் எங்கள் ஐயா மனோகர் ஐயா வரணும். ஏன்னா அவர் இப்போ தான் ரெண்டு நாள் டிவியில் பார்த்தேன். அவர் வந்த வந்த வாழ்க்கை இன்னும் யார் யாருக்கு என்னென்ன பண்ணிக்கிறாரு குழந்தையிலேருந்து பார்த்தேன். பார்த்த உடனே அவருக்கு தான் மக்களுங்க ஓட்டு போடணும். அவர் தான் எம்பியாக ஆகணும். நல்ல மனிதன், ஆ நல்ல மனிதன், நல்ல கை உள்ளவர், கையை நீட்டாதவர், நல்ல உள்ளம் அவர். ஆமாம், அவர் தான் வரணும், அவர் தான் உட்காரணும் சீட்டில்.
ஒயின் ஷாப்பால் ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள்லாம். நடுத்தர மக்களாக ரொம்ப கஷ்டப்படுறோம் எங்களால். ஆ அது மாதிரி கஞ்சா நிறைய எங்கள் எங்கள் ஏரியாவில் நிறைய இருக்குதுங்க. அது யாருமே தடுத்து கேட்கல. நாங்களே கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட எடுக்க மாட்டுறாங்க. ஒரு நாங்கள் மகளிர் குழு நடத்துகிறோம், லோன்லாம் பண்ணுறோம் நாங்கள். அது மூலியமாக பண்ணால் கூட எதுவுமே கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்றாங்க எங்களுக்கு. அதெல்லாம் எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
வித்தியாசம் பார்ப்போமே. எப்போவுமே ரெண்டே பேர் மட்டும் தானே வந்துட்டு இருக்காங்க. யாராச்சும் ஒருத்தர் வித்தியாசம் பார்க்கலாம். சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஸ்டாலின் வந்தால் நல்லா இருக்குமா. அவர் வந்து லேடிஸுங்களுக்கு காசு போட்டுக்கிறாரு. ஸ்கூலில் பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய், லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு இப்போ எல்லாருக்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு கருத்து கணிப்பு தான். ஏன்னா ஒரு கஷ்ட நஷ்டம்னா கூட நல்லா இருக்கிற அந்த எம்எல்ஏ வந்து நல்லா பார்க்குறாங்கம்மா. ஊரில் நல்லா சலுகை செய்கிறாங்க. தளபதி தான் வந்தாகணுமா, ஸ்டாலின் தான் வரணும்.
இவர் வந்து அந்த கஞ்சாவே இருக்காது, குடி இருக்காது, பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்புன்றாங்க. எங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது? நடுத்தல நடக்கும் போது முந்தானை பூச்சி இழுக்கிறானுங்க பசங்க. சின்ன வயசு பசங்க, நம்ம வயசு பிள்ளைங்க இருக்குது, அதுங்களே வலிக்குதுங்க. அது மாதிரி மாராக்கு துணியை பிடிச்சி வலிக்குதுங்க. கேட்டால் போதையில் இருக்கிறேன்துங்க, கேட்குதுங்க. எதுவுமே தட்டி கேட்க முடியலல்ல நம்மளால். அம்மா ஆட்சியில் இதெல்லாம் நடந்துதா? அதெல்லாம் எதுவுமே நடக்கலையே. நம்ம தைரியமாக நடந்தோம். உன் ஒரு மணினா கூட நம்ம நடந்து ரோட்டில் நடந்து போக முடியும். இப்போ நடக்க முடியுதா? அராஜக ஆட்சியாக நடக்குது இது. இதெல்லாம் நல்லதா? நிரந்தரமே கிடையாது. அம்மா ஆட்சி வந்தால் தான் நல்லபடியாக இருக்கும் எல்லாமே.
யார் வந்தால் நல்லா இருக்கும்னா ஸ்டாலின் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் நல்லா செய்வார்னு எங்களுக்கு தோணுது, அவ்வளோதான்.
கண்டிப்பாக ஸ்டாலின் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இவ்வளோ ஜனத்துக்கு நல்லா பார்க்குறாரு, எல்லாத்தையும் நல்லா செய்கிறாரு. கண்டிப்பாக ஸ்டாலின் தான் போடுவோம் நாங்கள் ஓட்டு.
என்னை பொறுத்தவரையிலும் Bjp தான் சொல்லுவேன். இது வரலும் Bjp பண்ணுற மாதிரி யாரும் பண்ணதே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. மோடி மோடி கேடி கேடி. அவர் தாங்க ஏற்கனவே எக்ஸ் எம்பி, திருப்பி இப்போ அவர் இப்போ கரண்ட்லேயே எம்பியாக இருக்கார். திரும்பவும் அவர் தான் ஜெயிக்க போகிறாரு, அவர் தான் வரணும். நல்லதானங்க செஞ்சுக்கிறாங்க, அதில் என்ன ஆகுது? ஏன்னா வந்து தப்பு இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறதுல போய் பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்க, குரல் கொடுக்குறாங்க, தைரியமாக பேசுகிறாங்க, தலையாட்டல அவங்களாம். ஒரு எம்பி ஆகணும்னா எம்பி அங்கே போகிறாங்கன்னு என்ன பண்ணும்? தைரியமாக பேசணுங்க. எம்பி போயிட்டு சும்மா உட்காந்துட்டு வர எம்பி எல்லாங்கிறாங்க. அதுக்காக டைம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு எல்லாம். எதிர்த்து கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி கேட்கறதுக்கு கூட திராணி இல்லாதவரை எம்பிஆர் போய் என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள்? படித்தவர், டாக்டரு, பேசுவார் விஷயத்த. இங்கே மக்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை போய் நிறைவேற்றுவார். அதனால் அவர் வந்தால் நல்லது தாங்க. எப்பவுமே பொதுமக்கள் யாராக இருந்தாலுமே படித்தவங்க பாராளுமன்றத்துக்கு போகிறாங்கடானா அங்கே வடக்கத்தியான்கிட்ட டாமினேஷன் பண்ணுற ஆளாக படித்தவனா அவன் பேசுறதுக்கு எதிர்த்து பேசுகிறவனா இருக்கணும். சும்மா நானும் போனேன்னு சொல்லிட்டு இதுனா எம்எல்ஏவாக உட்காந்துட்டு போகிறதுக்கு எம்பி எம்பினா அங்கே அந்த இடத்துலலாம் தாக்க பிடிக்க முடியாது. ஒரு காலத்தில் வைகோ தான் தாக்கு பிடிச்சாரு, அதுக்கப்புறம் முரசொலி மாறன் தாக்கு பிடிச்சாரு. இப்போல்லாம் அங்கே நின்று பேசுறதுக்கே ஆள் இல்லை. இப்போ தான் பேசுகிறாங்களே எல்லாமே.
அவங்க பேசுறதுக்கு அவங்களால பதில் சொல்லவே முடியல. இப்போ பேசுகிறவங்களுக்கு அப்போ தேர்ந்து நல்லா தேர்ந்தவங்க தானே போகிறாங்க. கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறது அவனே பயப்படுறான். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகிற எம்பியை பார்த்து பயப்படுறான். அது மாதிரி எம்பி தாங்க செலக்ட் பண்ணி அனுப்பணும். நார்மலாக எல்லாருக்கும் சொல்கிறேன், பொதுமக்களுக்கே சொல்கிறேன், கொஞ்சம் யோசித்து நல்லவங்களா படித்தவங்களா படித்தவங்களா அனுப்புங்க. அது எந்த கட்சியாலும் இருக்கட்டும், படித்தவங்களா அனுப்புங்க. மக்கள் கோரிக்கையை பேசுகிறவனா அனுப்புங்க. ஆனால் இவங்க நல்லா பேசுகிறாங்க, கேட்குறாங்க அவங்களுக்கு. அதனால தான் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து வர எம்பிக்கு பார்க்கறது தான் அவங்களுக்கு பயம் இருக்குது கண்டிப்பாக. காரணம் கொஸ்டின் தான். எவ்வளோ பேர் சும்மா ஆகுறாங்க எம்பியாக போயிட்டு ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி சும்மா உட்காந்துங்கிறான். அதில் கேள்வி கேட்கணும், அதுதான் விஷயம். அதுமாரி நல்ல எம்பியாக தேர்ந்தெடுத்து சொல்லுங்கள்.